Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பஞ்சாயத்து செக்ரட்டரியோட இன்டர்வியூக்கு இன்னும் 3 டேஸ் தான் இருக்குது. ஸோ இன்டர்வியூ எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு பேசிக் வீடியோ தான் இது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இந்த வீடியோ நான் ஃபஸ்ட்டு எதுக்காக போகிறேன்னா, இந்த இன்டர்வியூ போர்டில் எத்தனை பேர் இருப்பாங்க, இன்டர்வியூ ட்ரெஸ் கோட் என்ன, இன்டர்வியூக்கு எத்தனை பேர் காம்படிஷன் இருக்கும், இந்த மாதிரி நிறையா கொஷின்ஸ் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ இதை நான் வந்து இந்த பஞ்சாயத்து செக்ரட்டரி இன்டர்வியூ இதுக்கு முன்னாடி எப்போ நடந்துச்சுன்னா 2023 நடந்துச்சு. ஸோ அங்கே இருக்கிற அந்த ஃபீட்பேக், ஸோ அங்கே கொடுத்த அந்த நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக என்னென்ன கொடுத்துருந்தாங்களோ அதை பற்றி மட்டும் தான் நான் சொல்ல போகிறேன். ஸோ 2025க்குன்னு எந்த ஒரு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனும் இல்லை, இல்லை இன்டர்வியூமே இன்னும் 3 டேஸ் அப்புறம் தான் நடக்கும். ஸோ இது வந்து 2023 நடந்ததை பற்றின ஒரு வீடியோ அப்படின்னா, ஸோ அதில் என்னென்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணாங்களோ அதை நான் அப்படியே சொல்லிடுறேன். ஸோ ஃபஸ்ட் வந்து டைமிங் பார்த்தீங்க அப்படின்னா, கால் லெட்டரில் வந்து 12ஆம் தேதி மேஜாரிட்டி ஆஃப் the people வந்து காலைல 9 மணிக்கு வாங்கன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அதே மாதிரி கால் லெட்டரில் இன்னொன்று முக்கியமான பாயிண்ட் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடியே வந்துருங்கன்னு போட்டிருக்காங்க. ஸோ 9 மணி அப்படின்னு சொல்லியிருந்தா ரிப்போர்ட்டிங் டைம் 8:30. ஸோ உங்களுக்கு வந்து வேறு டைமிங் இப்போ 11 மணி 1 மணிக்கு வர சொல்லியிருந்தாங்கன்னா அதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே போயிடுங்க. ஸோ போகிறப்ப என்னென்ன எடுத்துகிட்டு போகணுங்கிறது வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் வீடியோ போட்டுட்டேன். அதோட சேர்த்து ஒரு பென் ஒன்று கண்டிப்பாக எடுத்துகிட்டு போங்க. ஸோ ஏன்னா அட்டண்டன்ஸ் ஷீட் கண்டிப்பாக ஃபில் பண்ண சொல்லுவாங்க. நீங்கள் போன உடனே அந்த 8:30 ஒரு 30 மினிட்ஸ் முன்னாடியே வர சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ 8:30லேருந்து எல்லோரும் வந்து சேர்ந்து ஒரு 9:30 வரைக்குமே ஒரு அட்டண்டன்ஸ் ஷீட் மாதிரி ஒன்று கொடுத்து எத்தனை பேர் வந்திருக்காங்க உங்கள் டீட்டெயில் இருக்கும், அந்த இடத்துக்கு நேராக சைன் போட்டு அதை ஃபில் பண்ண சொல்கிறது தான் ப்ராசஸே அங்கே. அதுக்காக தான் உங்களுக்கு ரிப்போர்ட்டிங் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லியிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து இது ரெண்டுமே வந்து எப்படி வேணாலும் நடக்கலாம். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் நடக்கலாம், இன்டர்வியூ நடக்கலாம். ஏன்னா வந்து எல்லாருமே ஒரே நாளில் வர சொல்லியிருக்கிறப்போ உங்களை 2 பேட்சாக 3 பேட்சாக பிரிச்சுட்டு, ஸோ ஒரு சில பேர் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போக சொல்லிடலாம், ஒரு சில பேரை வந்து இன்டர்வியூக்கு போக சொல்லிடலாம். இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் திங் வந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி ஜாப்க்கு சைக்கிள் டெஸ்ட்லாம் எதுவுமே கிடையாது. அது எல்லாமே விஓ அசிஸ்டண்ட்டுக்கு தான். ஸோ இது நிறைய பேர் கேட்டுட்டு இருந்ததுனால இந்த இடத்துல நான் அதை இன்க்ளூட் பண்ணுறேன். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போனீங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் இதை நீங்கள் ஒரு செக்லிஸ்ட் மாதிரி ஃபோட்டோவை எடுத்து வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கால் லெட்டர் வேணும். ஸோ ரெண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடி நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், ஒருத்தர் டவுட் கூட கேட்டிருந்தாங்க டிகிரி சர்டிஃபிகேட்லாம் கண்டிப்பாக வேணும்னு. இதோட பேசிக் 10th தான். ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களோட ஹையஸ்ட் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ஏதாச்சும் கேட்டிருந்து என்ன கொடுத்துருக்காங்களோ அதோட சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போகணும். பட் பேசிக்காக 10th certificate தான் செக் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து வெப்சைட்டில் ஒரு சர்டிஃபிகேட் அப்லோட் பண்ணியிருக்கீங்களா, அதுவும் உங்களோட கையில் இருக்க டாக்குமெண்ட்டும் கரெக்டாக இருக்கா செக் பண்ணுவாங்க. ஸோ ஏன் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ ஒரு ஜெராக்ஸ் காப்பி ஒன்று அவங்க வாங்கி வச்சுப்பாங்க. ஸோ அதில் தான் அந்த அட்டஸ்ட். ஸோ நிறைய பேர் வந்து செல்ஃப் அட்டஸ்ட், நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நிறைய பேர் செல்ஃப் அட்டஸ்ட் தான் கேட்பாங்க ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஸோ செல்ஃப் அட்டஸ்ட் தான் கண்டிப்பாக கேட்பாங்கிற பட்சத்தில் நீங்கள் 2 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அங்கே போயிடுங்க. ஸோ உங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படிதாங்கிறப்ப 2 ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே எந்த இடத்துல செல்ஃப் அட்டஸ்ட் பண்ண சொல்கிறாங்களோ நீங்கள் அதை கேட்டே பண்ணிக்கலாம். நீங்கள் வீட்லேருந்தே போட்டு போகணுன்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பென் கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகிறீங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன செக் பண்ணுவாங்கன்னா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கண்டிப்பாக செக் பண்ணுவாங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. இப்போ வந்து ஓல்டு அப்ளை பண்ணுறப்ப இருந்துச்சு, இப்போ நியூ வந்துட்டு எடுத்துகிட்டு போகலாம். அப்ளை பண்ணுறப்ப கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்ன நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அதே நம்பர் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் இருக்கா அப்படிங்கிறது தான் செக்கிங்கே. ஸோ அந்த இது இருந்தால் நீங்கள் டிக்கு, இல்லைன்னா நீங்கள் அவுட் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ இது இல்லாமல் வேறு என்னென்ன டாக்குமெண்ட் வேணும்னு உங்களுக்கு ஆல்ரெடி கொடுத்துட்டாங்க. ஸோ நீங்கள் பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அது அஃபிஷியலாக இருக்கா அப்படிங்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா, டாக்குமெண்ட்டில் நான் அப்ளை பண்ணுறப்ப நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதெல்லாம் ரெக்டிஃபை எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ இப்போ உங்களால் வெப்சைட்டில் போய் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகிறப்ப அங்கே வெரிஃபைட்ட சொல்லுங்கள். ஸோ உங்களோட தாலுக்காவில் உங்களோட டிஸ்ட்ரிக்டில் யார் வந்து அதை செக் பண்ணுறப்ப அவங்க என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அதுதான் ஃபைனல் டிசிஷன். ஏன்னா இது லோக்கல் தான். இன்னொன்று ஒரு முக்கியமான பாயிண்ட் சொல்லிடுறேன். இப்போ டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் போனீங்கன்னா ஜென்ரல் ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான் தமிழ்நாடு ஃபுல்லாக. பட் நீங்கள் வந்து இந்த மாதிரி TNRD ஸோ இல்லை வில்லேஜ் அசிஸ்டண்ட்லாம் போகிறப்ப ப்ரொசீஜர் வந்து மாறும். ஸோ ஒரு சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்டஸ்ட் கேட்குறாங்க, ஒரு இதில் கெசட்டட் அட்டஸ்ட் கேட்குறாங்க. ஸோ அதனால தான் நான் அதுக்கான வீடியோவுமே போட்டேன். ஸோ கேட்காத பட்சத்தில் செல்ஃப் அட்டஸ்ட் ஓகே தான். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. ஸோ இன்டர்வியூ போகிறப்ப எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ 2லேருந்து 3 பேர் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ ஆனால் இப்போது நீங்கள் 12ஆம் தேதி எல்லாரும் ஒரே டயத்தில் போடுறாங்க, மேபி ஒருத்தவங்க கூட இன்டர்வியூ எடுக்கலாம். ஸோ இன்டர்வியூ எப்படி ப்ராசஸ்னால், நீங்கள் ஃபஸ்ட்டு போய் உட்காந்தோன்னா கண்டிப்பாக செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் கேட்பாங்க. செல்ஃப் இன்ட்ரோடக்ஷன் வந்து நான் திரும்பி திரும்பி சொல்கிறேன், மனப்பாடம் பண்ணிட்டு போகாமல் நல்லா வந்து ஒரு தடவை நீங்கள் போல்டாக நீங்களாக சொல்கிற மாதிரி சொல்லுங்கள். அடுத்தது வந்து QA session டேரெக்டாகவே போயிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வந்து நிறைய டாபிக் நான் ஆல்ரெடி வந்து interview part 1 video, part 2 video, important question and answer போட்டுட்டேன். இம்பார்ட்டன்ட் டாபிக் என்னென்ன கவர் பண்ணோம். ஸோ ஃப்ரீ PDF எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ இதை மட்டும் படிச்சுக்காதீங்க, நிறையா நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வெப்சைட்டில் போய் எப்படி இன்டர்வியூ கொஸ்டின்ஸ் எடுக்கிறது எல்லாமே சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி எல்லாத்தையுமே படிங்க. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்டர்வியூ எடுக்க போகிறது யாருன்னே நமக்கு கன்ஃபார்மாக தெரியாது. ஸோ அவங்களுக்கு அந்த டயத்தில் என்ன கேட்குறாங்களோ அந்த கொஸ்டின் தான் கேட்பாங்க. ஸோ இதை தான் கேட்பாங்க, இதை கேட்க மாட்டாங்கன்னு கிடையாது. ஸோ நீங்கள் வந்து ரீசெண்டாக திருவள்ளுவர் மாவட்டத்தில் ஒரு கலெக்டர் வந்து ஒரு இன்டர்வியூ மாதிரி கொடுத்துருந்தார் யூடியூப் சேனல். ஸோ அவர் வந்து என்ன மென்ஷன் பண்ணியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அவரோட யூபிஎஸ்சி எக்ஸாம்லேயே ஒரு 4-5 கொஸ்டின், மேபி ஒரு 10 கொஸ்டின்ஸ் வந்து பேசிக்காக இதை பற்றி பேசிட்டு, அதுக்கப்புறம் எல்லாமே எனக்கு ஈவினிங் என்ன பண்ண போகிறீங்க, நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணலான்னு இருக்கீங்க, ஒரு வேளை செலக்ட் ஆகலைன்னு என்ன பண்ணுவீங்க, ஸோ அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் கேட்டாங்க. இதெல்லாம் நம்பவே மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தார். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ என்ன கொஸ்டின் கேட்பாங்கன்னு யாருமே தெரியாது. என்ன கொஸ்டின் கேட்டாலும் கண்டிப்பாக போல்டாக ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூ முடிச்சது அப்புறம் நெக்ஸ்ட் என்னன்னு நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ இன்டர்வியூ முடிச்ச உடனே வந்து உங்களுக்கு எப்போ ரிசல்ட் அப்படின்னு சொல்லிடுவாங்க, இல்லை நீங்கள் செலக்டடாக ரிஜெக்டடாக சொல்லிவிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஏன்னா ஒரு போஸ்டிங்க்கு செலெக்ஷன் ப்ராசஸ் என்னன்னா 5 பேரை எடுத்திருப்பாங்க. உங்கள் ஊரில் நான் திரும்பி சொல்கிறேன், ஒரு 50 போஸ்டிங் இருக்குன்னா 250 பேர் போவீங்க. 250ல் 50 யாரோ பெஸ்ட் 50 தான் சூஸ் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் இன்டர்வியூ பேஸ் பண்ணி அவங்க மார்க் நோட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ கடைசியாக வந்து இந்த 50 பேரில், இந்த 250 பேரில் யார் நல்லா பண்ணியிருக்காங்களோ அந்த 50 பேரை தான் சூஸ் பண்ணுவாங்க. அதுதான் 1:5 ரேஷியோ அப்படிங்கிறது.
அண்ட் ஒன் மோர் திங், முக்கியமான திங் என்னென்னா, ஸோ நீங்கள் இன்டர்வியூவில் எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறீங்க, என்ன மாதிரி ட்ரெஸ்ஸிங் போட்டு போகிறீங்க, இதுதான் முக்கியமான ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவே. ஸோ ட்ரெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷனல் ட்ரெஸ் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் வாட்ச் கண்டிப்பாக கட்டிக்கோங்க. ஹேர் கட், க்ளீன் ஷேவ்லாம் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரொஃபஷனல் ட்ரெஸ்னு வரப்போ கலர் கோட்லாம் மேபி அதெல்லாம் ரொம்ப முக்கியமாக பார்க்க மாட்டாங்க இந்த எக்ஸாமுக்கு. ஸோ உங்களுக்கு வேணும்னா கலர் கோடுன்னு நீங்கள் போட்டிங்கனாலே என்ன கலர் ஷர்ட்டுக்கு என்ன கலர் பேண்ட், மேபி லேடிஸ்க்கு என்ன கலர் சுடிதார் போடலாம், அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொஞ்சம் இருக்கும். அது வேணும்னா பார்த்துக்கோங்க, அவ்வளோதான். ஸோ எக்ஸாம் பாஸ்ட்டு இந்த பிக்சர் நான் ஏன் போட்டிருக்கேன்னா, எக்ஸாம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்களா இல்லையாங்கிறது அப்போது இன்டர்வியூ டே அப்போ சொல்ல மாட்டாங்க. உங்களோட இன்டர்வியூ டே ப்ராசஸ் இவ்வளோ தான். ஃபஸ்ட்டு போவீங்க, அட்டண்டன்ஸ் ஷீட் கண்டிப்பாக ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஒரு சில டைம் வந்து 3 இடத்துலையுமே அட்டண்டன்ஸ் ஷீட் ஃபில் பண்ண சொல்லுவாங்க. டாக்குமெண்ட் டயத்துலையுமே நீங்கள் தான் டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணிடுறீங்க அப்படிங்கிறதுக்காக உங்கள் சைன் போட சொல்லுவாங்க. ஸோ இன்டர்வியூலையுமே உங்கள் சைன் போட சொல்லுவாங்க. So first attendance sheet, document verification or interview ரெண்டுல எது வேணாலும் நடக்கலாம். எது வேணாலும்னா ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி, ஃபஸ்ட்டு ஒரு சில பேட்ச் டாக்குமெண்ட், ஒரு சில பேட்சை இன்டர்வியூக்கு அனுப்புவாங்க. ஸோ போல்டாக கிளியராக ஆன்சர் பண்ணுங்கள், பயப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நிறையா டாப்பிக்கை எக்ஸ்ப்ளோர் பண்ணி கற்றுக்கோங்க. ஒரு வேளை நான் செலக்ட் ஆகுவேனா இல்லையா, இல்லை நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க, ஸோ அதனால ஏதாச்சும் பிரச்சனை வருமா, அதெல்லாம் இப்போ யோசிக்காதீங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு எதாக இருந்தாலும் யோசிக்கலாம். So all the best. So next வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் நான் ஓரளவுக்கு சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இன்டர்வியூ ரிசல்ட் எப்படி வரும், இன்டர்வியூவில் வந்து உடனே செலெக்ஷனாக இல்லையா கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. ஸோ ரிசல்ட் டேட் என்ன, இது எல்லாமே கேட்டிருக்கீங்க. ஸோ இது எல்லாமே இப்பயே நான் சொல்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. இது எல்லாமே வந்து இன்டர்வியூ முடிஞ்ச அப்புறம் நான் அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன். ஸோ இப்போதைக்கு உங்களோட ஃபோக்கஸ் ஃபுல்லாகவே இன்டர்வியூவில் இருக்கட்டும். ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நானும் அடுத்தடுத்த பிடிஎஃப் ஸ்கீம்ஸ் பிடிஎஃப் ஷேர் பண்ணுறேன். ஸோ வேறு ஏதாச்சும் கொஷின் அண்ட் ஆன்சர் மாதிரி போட்டு ட்ரை பண்ண முடிஞ்சாலும் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வேறு என்ன டீட்டெயில்ஸ் வேணுங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ் நான் கேட்டிருந்ததுக்கு போஸ்ட் ஆஃபீஸ் ஜாப்ஸ்க்கு எல்லாமே நிறையா கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ நான் அஃபிஷியல் வீடியோ இன்ஃபர்மேஷன் செக் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் ஒன்று கிடச்ச உடனே கண்டிப்பாக போஸ்ட் ஆஃபீஸ் பற்றின வீடியோ போடுறேன். ஸோ வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணாலும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்டர்வியூக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணி பண்ணுங்கள். Bye bye.